கைஸ், ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு வாங்க போயிருக்காங்க சந்தைக்கு. அந்த ஆடு வாங்க போன இடத்துல அவங்கள ஏமாத்திருக்காங்க. அப்படி என்ன அந்த ஆடு வாங்குறதுல எப்படி ஏமாந்தாங்க என்னங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோ. எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. நான் நிறைய வந்து அங்கேயும் இங்கேயும் ஸ்கேம் நடக்குது அப்படின்னு சொல்லிலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, ரெண்டு மூணு வீடியோ கூட போட்டிருக்கேன் துபாயில் நடக்கிற ஒரு ரெண்டு மூணு ஸ்கேம் பற்றி. ஆனால் இது ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சுங்க. உண்மையாலுமே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
நான் இதை வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு சோஷியல் மீடியாவில் தான் பார்த்தேன். சரி, அது உங்களோட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த விஷயம் எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில், அதுவும் கடலூர் மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஒரு வேண்டுதல் ஒன்று இருந்திருக்கு. அதனால அவங்க குலதெய்வத்துக்கு இது மாதிரி எனக்கு என்னோட இந்த காரியம் நல்லபடியாக நடந்துச்சுன்னா கடவுளே உனக்கு நான் ஒரு ஆடு வாங்கி காணிக்க செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த கோயிலில் போய் வேண்டிக்கிறாங்க. வேண்டிக்கிட்டு அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இவங்க அவங்க நினைச்ச அந்த காரியமும் பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக நடந்து முடிச்சிடுது. இவங்களால உடனே பார்த்தீங்கன்னா ஆடு வாங்கி அந்த காணிக்கையை நிறைவேற்ற முடியல. ஏன்னா இவங்க கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து ஒரு சில வருஷங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு அந்த ஆடு வாங்கி காணிக்கை செலுத்துறோம்னு சொல்லிட்டு இவங்க சந்தைக்கு போயிருக்காங்க. சந்தைக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஆடு வாங்கியிருக்காங்க. நார்மலாக கோயிலுக்கு நேர்த்தி கடனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடு வாங்கி விடுறவங்க மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் ஆடு தான் வாங்குவாங்க. ஒரு வெள்ளை கலரு, அந்த கலரு, சிவப்பு கலரு எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் பியூர் கருப்பாக இருக்கிறது தான் பார்த்து வாங்குவாங்க. அதே மாதிரி அவங்க போயிட்டு சந்தைக்கு போயிட்டு ஒரு ஆடு வாங்கியிருக்காங்க, கருப்பு கலர் ஆடு வாங்கிட்டு வந்து வச்சுட்டு, ஏன்னா வந்து இவங்க நேர்த்தி கடன் செலுத்துறது இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது, சரி இப்போ காசு இருக்கும் போதே ஆடு வாங்கிடுமேனு வாங்கிட்டு வந்து வச்சு வீட்டில் கட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு வேணுங்கிற தீனிலாம் கொடுத்து வீட்டிலேயே கட்டி போட்டு வளர்த்துக்கிட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டியை வந்து கழுவி விடுறது கொள்றது இது மாதிரிலாம் இருந்திருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அது உடம்புலேருந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை முடி தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அவங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு, கருப்பாடு தானே வாங்கிட்டு இருந்தோம், என்ன வெள்ளை முடியா இருக்கு அப்படின்னு. திரும்பவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கழுவ ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஆடு பார்த்தீங்கன்னா கருப்பும் வெள்ளையும் சேர்ந்த ஆடு தான். நான் அந்த ஆட்டோட பிக்சரை பார்த்தீங்கன்னா நான் மேலே இந்த இடத்துல தரேன், நீங்கள் பாருங்க. உண்மையாலுமே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு. மனுஷங்க தான் தலையில இருக்க வெள்ளை முடியை மறைக்கிறதுக்கு டை அடிப்பாங்க. ஆட்டுக்கு வந்து வெள்ளை முடியை மறைச்சு கருப்பாடுன்னு சொல்லி விற்கிறதுக்கு டை அடிச்சு வித்துருக்காங்க அந்த வியாபாரிகள்.
திருட்டு பையன் முள்ள மாதிரி பையன், இவன் கூட சேராத.
எல்லா வியாபாரியும் இது மாதிரி பண்றாங்களான்னா இல்ல, ஒரு சில வியாபாரிகள் இது மாதிரி பண்றாங்க. உண்மையாலுமே இது பெரிய ஷாக்கிங்கா இருக்கு, இப்படி இல்லாம பண்ணுவீங்க. அப்புறம் தான் பாத்தீங்கன்னா நான் கொஞ்சம் கேள்விப்பட்ட விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா இப்ப மேக்சிமம் நம்ம அந்த மாதிரி நேர்ந்துக்கு விடுற போது ஆடுலாம் வாங்க போறோம்னு வச்சுங்களேன், அவங்க இப்போ ஒரு பத்தாயிரம்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ரொம்ப வந்து பேச மாட்டோம், அடிச்சுலாம் பேச மாட்டோம். அது மட்டும் இல்லைங்க, அவங்க விற்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலாயிரம் ரூபா விற்கிற குட்டியை பார்த்தீங்கன்னா நம்ம போய் நேர்ந்துக்குன்னு சொல்லி கேட்கும் பொழுது அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபா குட்டியை பார்த்தீங்கன்னா பத்தாயிரம்னு சொல்லி நம்மள்ட்ட விற்பாங்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு எட்டாயிரம் ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படி வந்து நிற்போம். எப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு நார்மலாக லாபம் தான். ஆனால் இது வந்து நம்ம கோயிலுக்கு விடுறோம்னு சொல்லி கேட்டோம்னா இன்னும் அவங்களுக்கு லாபம் தான். அதே மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஆடு வாங்க போகிறவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க ஓரளவுக்கு மேலே பார்கின் பண்ண மாட்டாங்க, காசை கொடுத்துட்டு ஆட்டை வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆடு தேவை. பார்த்தீங்கன்னா கருப்பு ஆடு கிடைக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறதுனால அவங்க வாங்கிட்டு வந்துடுறாங்க. இல்லை இது எப்படி எப்படிலாம் ஏமாத்துறாங்க பாருங்க. நான் என்னென்னமோ ஸ்கேம்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஃபோனில் ஃபோன் பண்ணி இது மாதிரி உங்கள் ஏடிஎம் பின் சொல்லுங்க, அது சொல்லுங்க, அப்படி சொல்ல, அப்படி ஃபோர்ஜரி பண்ணுறவங்களையும் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ப்ரைஸ் விழுந்திருக்கு, பேங்க் டீட்டெயில் கொடுங்க, நாங்கள் அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னென்னமோ நிறைய ஸ்கேம்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். இது ஆனால் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு, பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு எனக்கு. இல்லை அந்த அம்மா பார்த்தீங்கன்னா கூலி வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சில்லற சில்லறையாக கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து ஒரு ஏதோ ஒரு வேண்டுதலுக்கு கோயிலுக்கு போய் வேண்டிக்கிட்டு, சரி அந்த வேண்டுதலை நம்ம சொன்னபடி நிறைவேற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வருஷங்கள் ஆகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வேண்டுதலை நிறைவேற்றணும்னு ஒரு நியாயத்தோட, ஏன்னா கடவுள்கிட்ட இவங்க வேண்டிக்கிட்டாங்க ஒரு வேண்டுதல், அதான் கடவுள் வந்து நியாயத்தோட சரி பண்ணி கொடுத்துருக்காரு. அப்போ இவங்க வேண்டிக்கிட்ட வேண்டுதலை க சரியா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் வருஷங்களுக்கு கழிச்சு போயிட்டு ஒரு ஆடு வாங்கி சரி நம்ம நேர்த்தி கடனை செய்யலான்னு பார்த்தா இவங்க என்னன்னா எப் எப்படி இதெல்லாம் பிளான் பண்றாங்கன்னே தெரியல. ஒருவேளை ரூம் போட்டு யோசிப்பாங்களா என்னன்னு தெரியல. அப்படி என்ன அடுத்தவங்களை ஏமாத்தி சாப்பிட்றதுல அப்படி என்ன இவங்களுக்கு சொல்லுங்க. உண்மையாலுமே அந்த அம்மா வந்து ரொம்ப மன உடைஞ்சி பார்த்தீங்கன்னா பேட்டி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அது எவ்வளோ ஒரு அசிங்கமா இருக்கு, ஒரு கஷ்டப்படுற ஒருத்தவங்களை போய் ஏமாத்துறது. காசு இருக்கிறவங்கள்ட்ட இருந்தாலும் சரி இல்லாதவங்கள்ட்ட இருந்தாலும் ஏமாத்துறதே தப்பு. அதுவும் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி அவங்க கொஞ்சம் கொஞ்சமா ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைக்கும் பொழுது இவங்களை போய் ஏமாத்தி அந்த காசுல சாப்பிட்டு நீங்க உயிர் வாழ்றீங்கன்னா இதோட ஒரு கேவலமான செயலே இல்லைல்ல. அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம், அழகா இதே மாதிரி நல்ல புத்தியோட நல்லா ரூம் போட்டு யோசிச்சு எப்படி அடுத்தவங்களை ஏமாத்தாம முன்னேறணும்னு நினைச்சு முன்னேறினீங்கன்னா பெரிய விஷயமா இருக்கும். அதுதான் உங்க வாழ்க்கையில வந்து மென்மேலும் வந்து வளர்ச்சி அடைகிறதுக்கு பெரிய ஒரு வழியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த காசு தான் உங்களுக்கு நிலைச்சு நிற்கும். இப்படி அடுத்தவங்களை ஏமாத்தி சாப்பிடணும்னு நினைக்கிற அந்த காசு எப்படிதான் இவங்களுக்கு நிக்குதோ என்னவோ தெரியல. உண்மையாலுமே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. வண்டி வாங்குறோம்னா கூட கொஞ்சம் பார்த்துக்கிட்டு வாங்குறோம், அதுலயும் ஏமாத்துறாங்க இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் ஒரு ஓகே அவுட்லுக் நல்லா இருக்குங்க, டயர் நல்லா இருக்கு, டயர் வந்து எக்ஸ்பிரி ஆகாம இருக்கு இப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து வாங்குறோம். இதுல ஆட்டை என்ன பண்றது, அங்க என்ன அங்கேயே சந்தையில நிப்பாட்டி என்ன கழுவியா வாங்க முடியும்?
சோதிக்காதீங்க.
அதுதான் செய்யணும் பிறகு. இப்ப வந்து இவங்க கருப்பாடு தான் வேணும்னு சொல்லி வாங்க போறாங்கல்ல, போகும்போதே ஒரு நாலு குடம் தண்ணி சேர்த்து எடுத்துட்டு போயிடணும் பிறகு. எடுத்துட்டு போயிட்டு உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமா கழுவி இது கருப்பாடா வெள்ளையாடான்னு பார்த்துட்டு வாங்கணும் பிறகு. அப்படி இருக்குங்க இன்னைக்கு உலகம். ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. வேற வேற நாடுகள்ல என்னென்னமோ ஏமாத்துறாங்கன்னு தெரியுது. அதுவும் தமிழாளு தமிழனே போய் ஏமாத்துறது எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனமா இருக்கு. இந்த விஷயத்த கேட்டோன்னே எனக்கு பயங்கர ஷாக்கா இருந்துச்சு. சரி அதான் உங்களுக்கு இந்த விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணும் அப்படின்ட்டு தான் இது மெயினாக நான் சொல்ல வந்தேன். ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. நீங்க இது மாதிரி வித்தியாசமான ஏதாவது உங்களுக்கோ உங்க நண்பர்களுக்கோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்கோ இல்லை நீங்க எங்கேயோ கேள்விப்பட்டோ இது மாதிரி வித்தியாசமான ஏதாவது திருட்டுகள் நடந்திருக்கான்னு கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து அதை நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்துவோம். என்ன பண்றதுங்க, உஷாரா நம்ம தான் உஷாரா இருந்துக்கணும் இருக்கு. எவ்வளவு உஷாரா இருந்துமே ஏமாத்திடுறாங்க. இன்னும் உஷாரா இருக்கணுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு ஒரு எடுத்துக்காட்டு தான். இது மாதிரி விஷயங்கள்லாம் ஏமாத்துவாங்களா அப்படின்னு கூட நினச்சி பார்க்க முடியாத விஷயமா இருக்குது உண்மையாலுமே. இது எனக்கு கேள்விப்பட்ட உடனே. அதனால் நம்ம தான் உஷாராக இருந்துக்கணும். ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த video. See you guys, see you next video. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye bye.